Welcome to Shorthand Tamizha. இப்போ இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, அக்கௌண்டன்சி, டைப்ரைட்டிங், ஷார்ட் ஹேண்ட் இந்த மூணுக்கும் வந்து சிலபஸ் சேஞ்ச் பண்ணிட்டாங்க. இதில் வந்து ஷார்ட் ஹேண்டுக்கு சிலபஸ் சேஞ்ச் பண்ணது வந்து ப்ரைவேட்டாக அப்ளை பண்ணுற கேண்டிடேட்ஸுக்கு வந்து ஒரு பெரிய பாதிப்பு இந்த தடவை, புரியுதுங்களா? இப்போது அந்த ப்ரைவேட்டாக அப்ளை பண்ணுற கேண்டிடேட்ஸ் வந்து ஆன்லைன் மூலியமாக எப்படி வந்து ஜூனியர்லேருந்து சீனியர் வரைக்கும் ப்ராக்டிஸ் பண்ணுறது அப்படிங்கிறத உங்களுக்கு இந்த வீடியோவில் சொல்கிறேன். இப்போ இதில் வந்து ஸோ நீங்கள் தமிழ் சீனியர், இங்கிலீஷ் சீனியர், புரியுதுங்களா? ஸோ இதெல்லாம் வந்து நீங்கள் ப்ரைவேட்டாகவே அப்ளை பண்ணிக்கலாம். அதில் இங்கிலீஷ் இன்டர்மீடியட்டுமே நீங்கள் ப்ரைவேட்டாக அப்ளை பண்ணிக்கலாம். இப்போ அவங்க சொன்னது வந்து தமிழ் ஜூனியர், இங்கிலீஷ் ஜூனியர் இந்த ரெண்டு கிரேட் மட்டும்தான் வந்து நீங்கள் அப்ரூவல் இன்ஸ்டியூட் மூலியமாக வந்து நீங்கள் அப்ளை பண்ணியிருக்கணும் அப்படிங்கிறத வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ இதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னா மொத்தம் ரெண்டு வழி இருக்குது, புரியுதுங்களா? நீங்கள் பேசிக்லேருந்து ஸ்பீடு வரைக்குமே வந்து எங்ககிட்ட நீங்கள் ஆன்லைனில் ப்ராக்டிஸ் பண்ணிக்கிட்டு உங்களுக்கு நியரஸ்ட்டாக ஏதாச்சும் ஷார்ட் ஹேண்ட் இன்ஸ்டியூட் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் அந்த இன்ஸ்டியூட் மூலிமா எக்ஸாமுக்கு அப்ளை பண்ணி நீங்கள் எக்ஸாம் எழுதிக்கலாம். இல்லை இந்த மாதிரி முடியாது அப்படின்னா ஸோ ரெண்டாவது வழி தான். இப்போ உங்களுக்கு சுற்றி எங்கேயுமே ஷார்ட் ஹேண்ட் இன்ஸ்டியூட் இல்லை, நான் வந்து ஆன்லைன் மூலியமாக தான் ப்ராக்டிஸ் பண்ணிக்கணும் அப்படின்னு நீங்கள் இருக்கீங்க அப்படின்னா ஸோ நாங்கள் வந்து எங்கள் மூலியமாக உங்களுக்கு அப்ரூவல் இன்ஸ்டியூட்டில் அப்ளை பண்ணி உங்களுக்கு எக்ஸாம் அனுப்புவோம், புரியுதுங்களா? ஸோ இந்த ரெண்டு வழியில் ஏதோ ஒரு வழியில் நீங்கள் ஜூனியர் கிரேடை வந்து முடிச்சுக்கலாம். ஸோ மற்ற எந்த கிரேடுக்குமே எந்த ஒரு பாதிப்புமே கிடையாது. அடுத்தது வந்து இப்போ சீனியரும் வந்து இன்ஸ்டியூட் மூலியமாக தான் எக்ஸாம் எழுதணுங்கிற மாதிரி சிஸ்டம் வருமா அப்படின்னா கண்டிப்பாக அந்த மாதிரி வராது. எதனால் அப்படின்னா இப்போ இன்ஸ்டியூட் வச்சுருக்கிற எல்லாருமே வந்து ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடியே வந்து அவங்க டிப்ளமோ கோர்ஸ் பண்ணியிருப்பாங்க. ஸோ அந்த டிப்ளமோ கோர்ஸ் வந்து ஷார்ட் ஹேண்டில் வந்து சீனியர் கிரேடுக்கு ஈக்குவல் கிடையாது. அதனால் வந்து அவங்களால வந்து இன்ஸ்டியூட் மூலியமாக சீனியருக்கு அப்ளை பண்ண முடியாது. இதுவும் ஒரு காரணம். அடுத்த காரணம் வந்து இப்போ எல்லாத்தையுமே வந்து அவங்க இன்ஸ்டியூட் மூலியமாக தான் அப்படின்னு சொல்லி மாற்றிட்டாங்க அப்படின்னா இது கொஞ்சம் பெரிய இஷ்யூ ஆயிரும். ஸோ அந்த ரெண்டு காரணத்தினாலையுமே வந்து இப்போ சீனியர் வந்து இன்ஸ்டியூட் மூலியமாக அப்ளை பண்ணுற மாதிரி வராது, சரிங்களா? அடுத்து குரூப் 4ல் வந்து ஷார்ட் ஹேண்ட் போத் ஹையர் முடிக்க முடியுமா அப்படின்னா இப்போது நீங்கள் இப்போ இந்த வீடியோ பார்க்குற எல்லாருமே வந்து ஷார்ட் ஹேண்டுக்குள்ளே என்ட்ரி ஆகிருப்பீங்க. இப்போ நீங்கள் இதுக்கப்புறம் வந்து எந்த ஒரு கிரேடுமே வந்து நீங்கள் அட்டம்ப்ட் விழாமல் ஸோ எல்லாமே நீங்கள் பாஸ் பண்ணீங்க அப்படின்னா நெக்ஸ்ட்டு குரூப் 4க்குள்ளே வந்து உங்களால் ஷார்ட் ஹேண்ட் வந்து போத் ஹையர் முடிக்க முடியும். அடுத்தது இன்டர்மீடியட்டும் செகண்ட் பேப்பரும் பாதிப்பை தருமா அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போது இங்கிலீஷ் சீனியர் போகிற 100% ஸ்டூடெண்ட்ஸில் வந்து ஒரு 10% ஸ்டூடெண்ட்ஸ் மட்டும்தான் ஃபஸ்ட் அட்டம்ப்ட்லேயே வந்து கிளியர் பண்ணிடுறாங்க, புரியுதுங்களா? அதனால் அந்த 10% ஸ்டூடெண்ட்ஸுக்கு மட்டும்தான் இந்த இன்டர்மீடியட் வந்தது வந்து ஒரு பாதிப்பாக இருக்கும். மற்றபடி இந்த இன்டர்மீடியட் முடிச்சுட்டு இங்கிலீஷ் சீனியர் பண்ணும் பொழுது நீங்கள் எந்த வித அட்டம்ப்ட்டும் இல்லாமல் நீங்கள் கிளியர் பண்ணிக்கிட்டே போயிடலாம், சரிங்களா? அடுத்தது வந்து இப்போ இங்கிலீஷ் ஜூனியரில் செகண்ட் பேப்பர் வந்திருக்கு. இது வந்து ஒரு பாதிப்பா அப்படின்னா இது கண்டிப்பாக கிடையாது. எதனாலனா இப்போ இங்கிலீஷ் நீங்கள் ஜூனியர் இருக்கீங்க அப்படின்னா 45 மார்க் எடுத்தால் தான் பாஸ் 100க்கு, சரிங்களா?
இதுவே வந்து நீங்கள் செகண்ட் பேப்பர் வந்துருச்சு அப்படின்னா நீங்கள் ஃபஸ்ட் பேப்பர் செகண்ட் பேப்பர் ரெண்டையும் டோட்டல் பண்ணி நீங்கள் 90 மார்க் எடுக்கணும். புரியுதுங்களா? இப்போ நீங்கள் செகண்ட் பேப்பரில் 55 மார்க் எடுத்துட்டீங்க அப்படின்னா நீங்கள் ஃபஸ்ட் பேப்பரில் 35 மார்க் எடுத்தாலே போதும். புரியுதுங்களா? இப்போ இதனால் வந்து உங்களுக்கு ஒரு 10 மார்க் குறையுது. இப்போ இந்த செகண்ட் பேப்பர் வந்ததால் இங்கிலீஷ் ஜூனியர் பாஸ் பண்ணுறது இன்னும் கொஞ்சம் எளிமையாயிடுச்சு. புரியுதுங்களா? இப்போ இந்த ஷார்ட் ஹேண்ட் இந்த சிலபஸ் மாற்றினதால் ஸ்டூடெண்ட்ஸோட எண்ணிக்கையுமே வந்து இனி குறையும். புரியுதுங்களா? அதனால் நீங்கள் கண்டிப்பாக சீனியர் முடிச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக ஒரு நாள் வந்து உங்கள் கையிலையும் வந்து ஒரு கவர்மெண்ட் வேலை கைக்கு வந்துடும். புரியுதுங்களா? ஸோ அதனால் யாருமே மனம் தளராமல் நீங்கள் வந்து இந்த சிலபஸுக்கு அடாப்ட் ஆகிட்டு ப்ராக்டிஸ் பண்ண ஸ்டார்ட் பண்ணிக்கோங்க. சரிங்களா? Thank you.